அன்பான மாணவர்களே, இந்த வீடியோ நம்ம ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் கணக்கு இயல் இரண்டு சதவீதம் தனி வட்டியும் பாடத்தில் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் கண விடைகளை பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி முதல் பாடத்துக்கான விடைகள், இவற்றை முயல்க ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்று. ஒவ்வொரு பின்வரும் ஒவ்வொரு பாடத்திலும் வண்ணம் தீட்டப்பட்ட சதுரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு அதை ஒரு பின்னமாகவும் தசமமாகவும் சதவீதமாகவும் மாற்றுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ முதல் கணக்கு பார்ப்போம். முதல்ல பின்னமாக மாற்றுவோம். முதல்ல எத்தனை பெட்டி இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ இதில் பத்து இதில் பத்து மொத்தம் நூறு பெட்டிகள் இருக்குது. சரிங்களா? அப்போ பின்னத்தில் பகுதி தான் நூறு. பின்னத்தில் மொத்தம் தான் பகுதி, பகுதி தான் நூறு. எத்தனையில் வந்து கலர் அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தா மூணு பத்து முப்பது அடிச்சிட்டாங்க. ரைட்டுங்களா? அடுத்து நாலில் எத்தனை அடிச்சிருக்காங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு போக ஏழில் அடிச்சிருக்காங்க. ஒரு ஏழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு மூணு ஏழு இருபத்தொன்று நாலு இருபத்தெட்டு. அப்போ முப்பது, இங்கே ஒரு இருபத்தி எட்டு. முப்பது இருபத்தி எட்டு எவ்வளோ வரும்? ஐம்பத்தி எட்டு பை நூறு. இப்போ ஐம்பத்தி எட்டு பை நூறு அப்படிங்கிறது தான் பின்னம். சரிங்களா? ரைட். இதை வந்து தசம பின்னமாக மாற்றணும். சரிங்களா? பின்னமாக இருக்குது, தசமமாக மாற்றணும். தசமம்னா என்ன? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லைங்களா? போன வாரத்தில் ஐம்பத்தி எட்டை நூறால் வகுக்கணும். நூறால் வகுக்கணும்னா என்ன பண்ணணும்? தசம புள்ளியை இங்க இருக்கிற புள்ளியை இரண்டு இலக்கம் முன்னோக்கி நகர்த்த வேண்டும். வகுக்கணும்னா முன்னோக்கி நகர்த்தணும், பெருக்கணும்னா பின்னோக்கி நகர்த்தணும். அப்ப ஐம்பத்தி எட்டு இங்க இருக்கிற புள்ளியை இரண்டு இலக்கம் முன்னாடி நகர்த்தினீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடும். அப்ப முன்னாடி என்ன வரும்? ஜீரோ. ஒரு எண்ணினுடைய முதல்ல புள்ளி வந்தா முன்னாடி ஜீரோ சேர்த்துக்கணும். அப்புறம் ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு அப்படிங்கிறதான் தசமம். இதை வந்து அடுத்து வந்து சதவீதமா மாற்றணும். சதவீதமா எப்படி மாத்துறதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், பை பின்னத்துல நூறு இருந்ததுன்னா மேல இருக்கிற நம்பர் அப்படியே சதவீதமா மாத்திக்கலாம். அப்ப மேல பகுதியில நூறு இருக்கிறதுனால ஐம்பத்தி எட்டு பை நூறுனா ஐம்பத்தி எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அடுத்த இரண்டாவது கணக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து, மொத்தம் எத்தனை பெட்டிகள் இருக்குது? நூறு பெட்டிகள் இருக்குது. நூறு பெட்டியில பகுதியில் நூறு போட்டுக்குவோம். எத்தனையில கலர் வண்ணம் தீட்டிருக்காங்கன்னு மட்டும் செக் பண்ண போறோம். எப்படி எத்தனை வண்ணம்? ஃபர்ஸ்ட் முழுசா இருக்கிறத பாருங்க. இதுல ஒரு பத்து, இதுல ஒரு பத்து இருபது, இதுல ஒரு பத்து முப்பது. அப்போ முழுசா இருக்கிறது முப்பது. இதுல பாருங்க நாலு, இதுல பாருங்க ஒரு நாலு. சரிங்களா? இங்க ஒரு நாலு, இங்க ஒரு நாலு, எட்டு. இதுல பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்க ஒரு ஆறு பதினாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்தொம்போது, ஒன்று ரெண்டு மூணு நாலு இருபத்தி மூணு வருது. இங்க ஒரு நாலு, இங்க ஒரு நாலு எட்டு, இங்க ஒரு ஆறு பதினாலு, இங்க ஒரு அஞ்சு பத்தொம்போது, இங்க ஒரு நாலு இருபத்தி மூணு வருது. அப்போ முப்பது இருபத்தி மூணு எத்தனை வரும்? ஐம்பத்தி மூணு. ஐம்பத்தி மூணு பை நூறுனா இதே மாதிரி போட்டால் என்ன வரும்? ஜீரோ புள்ளி அஞ்சு மூணு. அப்படியே அதைய எதா மாற்றினீங்கன்னா சதவீதம் மாற்றினீங்கன்னா ஐம்பத்தி மூணு சதவீதம்.
அடுத்த மூன்றாவது கேள்வி பாருங்க. இப்போ எத்தனை இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மொத்தம் பத்து இருக்கு. எத்தனை பெட்டி இருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு பத்து ஐம்பது. மொத்தம் வந்து ஐம்பது பெட்டிகள் இருக்குது. இதில் ஒன்று விட்டு ஒன்று அடிச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒவ்வொரு லைன்லேயும் அஞ்சு அஞ்சு அடிச்சிருக்காங்க. அப்போ இருபத்தி ஐந்து பெட்டிகள் கலர் அடிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ரைட். இருபத்தி அஞ்சு பை ஐம்பது அப்படிங்கிறதா பின்னம். பின்னத்தை நம்ம என்னவா மாற்றணும்னா தசமமாக மாற்றணும்னா பகுதியில் நூறு இருக்கணும். பத்து நூறு ஆயிரம் இருந்தால் தான் நம்ம ஈஸியாக தசமமாக மாற்ற முடியும். அதனால இருபத்தி அஞ்சு பை ஐம்பதுங்கிறத கீழே ரெண்டாலையும் மேலே ரெண்டாலையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? கீழே நூறு வந்துடும். ரெண்டு ஐம்பது நூறு, மேலே ரெண்டு இருபத்தஞ்சு என்ன வந்துடும்? ஐம்பதுன்னு வந்துடும். இப்போ பாருங்க, ஐம்பது பை நூறுன்னு வருதுங்களா? அப்போ இதை சதவீதம் மாற்றுங்க, ஐம்பது சதவீதம். அடுத்ததாக நான்காவது கணக்கு பாருங்க. அதே மாதிரி மொத்தம் எத்தனை பெட்டிகள் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இருபத்தி ஐந்து பெட்டிகள் இருக்குது மொத்தம். எத்தனைக்கு வண்ணம் தீட்டிருக்காங்க? வண்ணம் தீட்டாத என்னங்க தான் ஈஸியாக இருக்கும். வண்ணம் தீட்டுன்னு மறுபடியும் கழிச்சுக்கோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பெட்டிக்கு வண்ணம் தீட்டலை. அப்போ இருபத்தி அஞ்சில் எட்டு பெட்டி போச்சுன்னா எவ்வளோ வரும்? பதினேழு பெட்டிக்கு வண்ணம் தீட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்? பதினேழு பை இருபத்தஞ்சு பகுதியில் மறைய நூறு வர்ற மாதிரி பண்ணணும். நாலால் பெருக்கலாமா? நாலால் பெருக்கினா நூறு வந்துருமா இல்லைங்களா? கீழே நூறு வந்துடும், மேலே நாலு பதினேழு அறுபத்தி எட்டுன்னு வந்துடும். அப்போ இதைய தசமம் மாற்ற பாருங்க. இங்கே நம்ம சதவீதம் மாற்றிட்டு தசமம் மாற்றல. தசமம் மாற்றினா என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஐந்து ஜீரோன்னு வரும். அதே மாதிரி இது தசமம் மாற்ற என்ன வரும்? தசமம் மாற்றினீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு எட்டுன்னு வரும். சதவீதம் மாற்றினீங்கன்னா அறுபத்தி எட்டு சதவீதம் அப்படின்னு சொல்லி வரும். ரைட். அடுத்ததான் ஐந்தாவது கணக்கு பாருங்க. மொத்தம் எத்தனை பெட்டின்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இதில் ஆறு பெட்டி இருக்குது, இதில் அஞ்சு பெட்டி இருக்குது, முப்பது பெட்டி இருக்குது மொத்தம். மேலே எத்தனை வண்ணம் பெட்டி இருக்காங்க பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இங்கே ஒரு நாலு ஒம்பது, இங்கே ஒரு மூணு பன்னெண்டு, இங்கே ஒரு ரெண்டு பதினாலு, பதினஞ்சு பெட்டி. முப்பதுல பதினஞ்சு பெட்டி வந்து வண்ணம் தீட்டியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதை வந்து நூறாக நேரடியாக மாற்றணும்னா மாற்ற முடியுமா அப்படின்னா இப்படியே மாற்ற முடியாது. ஏன்னா முப்பது எந்த நம்பரால் இருக்குன்னா நூறு வராது. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இதைய மூணால் வகுப்போம், இல்லைன்னா அஞ்சால் வகுப்போம். அஞ்சால் வகுத்தீங்கன்னா மூணால் வகுத்தா தான் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? மூணால் வகுத்தா எத்தனை மூணு இருக்குது? அஞ்சு மூணு பதினஞ்சு இருக்குது. இங்கே பத்து மூணு முப்பது இருக்குது. அப்போ பத்து வந்துருச்சா இல்லைங்களா? கீழே பத்து வந்தால் ரொம்ப ஈஸியாக போயிடும். பதினஞ்சால் கூட வகுத்துங்க. ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பதுன்னு போட்டாலும் சரி, இதே ஆன்சர் தான் மறுபடியும் நம்ம கடைசியில் வரப்போகுது. இப்போ அஞ்சு பை பத்துன்னு வந்துருச்சா? திருப்பி என்ன பண்ண போகிறோம்? இதை மேலேயும் கீழேயும் பத்தால் பெருக்க போகிறோம். எதுக்கு? பகுதியில் நூறு வர்றதுக்காக. இப்போ பகுதியில் நூறு வந்துருச்சு, மேலே என்ன வந்துருச்சு? ஐம்பது வந்துருச்சு. ஐம்பது வந்தால் என்னாகும்? ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ வரும். இந்த இங்கே இருக்கு பாருங்க. அப்போ ஐம்பது சதவிகிதம் அப்படின்னு சொல்லி வரும்.
இரண்டாவது கணக்கு, ஒரு சதுரங்க அட்டையின் படம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, வெள்ளை நிற சதுரங்களின் சதவீதத்தை கண்டறியும். வெள்ளை நிறத்தில் எத்தனை சதுரம் இருக்குது? சாம்பல் நிற சதுரங்களின் எண்ணிக்கையை கண்டறியும். கருப்பு கலர்ல சாம்பல் கலர்ல எத்தனை இருக்குது? அடுத்து சாம்பல் நிற சதுரங்களின் சதவீதத்தை கண்டறியும். வெள்ளை சதுரம், சாம்பல் நிற சதுரம். அடுத்து வந்து சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்களின் சதவீதத்தை காண்க. சதுரங்க காய் உள்ள சதுரங்களின் சதவீதத்தை காண்க. காய்கள் இல்லாத சதுரங்களின் சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் மொத்தம் வந்து அறுபத்தி நாலு கட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். சரிங்களா? அதுல முப்பத்தி ரெண்டு வெள்ளையும் முப்பத்தி ரெண்டு கருப்பும் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப வெண்மை நிற கட்டங்களினுடைய பின்னம் இதுதான். நமக்கு சதவீதம் கேட்கறாங்க. சதவீதம் கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்? அடிச்சு எளிய பின்னமா மாத்துங்க. முதல்ல எளிய பின்னமா மாத்தீங்க என்ன வரும்? நாலால் வகுக்கலாமா? என்ன முப்பத்தி ரெண்டு, இங்கே பாருங்க ஒரு நாங்க நான்கு, மிச்சம் ரெண்டு, இருபத்தி நாலு, ஆறு நான்கு இருபத்தி நாலு, எட்டு பை பதினாறுன்னு வருது. எட்டால் வகுங்க, ஓர் எட்டு எட்டு, ரெண்டு எட்டு பதினாறு. சரிங்களா? சதவீதமாக மாற்றணும்னா நூ கீழே நூறு வரணும். நூறு வரணும்னா கீழே ஐம்பதால பெருக்குங்க, மேலேயே ஐம்பதால பெருக்குங்க. என்ன வரும்? ஐம்பது பை நூறு. அப்போ ஐம்பது சதவீதம். இப்போ வெள்ளை நிற கட்டங்கள் ஐம்பது சதவீதம் தான். அப்போ அடுத்து வந்து சாம்பல் நிற கட்டங்கள் அப்படின்னு வச்சீங்கன்னா சாம்பல் நிற கட்டங்களும் என்ன வரும்னா அதே ஐம்பது சதவீதம் தான் வரும். இதே மொத்தம் அறுபத்தி நாலு தான் வரும். அதே முப்பத்தி ரெண்டு தான் வரும். முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஐம்பது சதவீதம் தான் வரும். அடுத்து வந்து சத சதுரங்க காய்கள் உள்ள சதுரங்கள் எண்ணிக்கை. இதில் பார்த்தீங்கன்னா எந்த கா பாக்ஸில் காயின் இருக்குது, எந்த பாக்ஸில் காயின் இல்லைங்கிறது தெளிவாக இல்லாமல் இருக்கிறனால உங்கள் புத்தகத்தில் தெளிவாக இருந்ததுன்னா அந்த மொத்தம் வந்து அறுபத்தி நாலு, மொத்தம் வந்து அறுபத்தி நாலுன்னு போட்டுக்கங்க. மேலே வந்து காய்கள் எத்தனை இருக்குதோ அதை மேலே போட்டுருங்க. மேலே போட்டு அடித்து போட்டு அதை வந்து என்னவா மாற்றிடுங்க, பின்னமா சாரி பின்னமா மாற்றி சதவீதம் மாற்றிடுங்க. அதே மாதிரி தான் காய்கள் இல்லாததுனால அதே மாதிரி தான் காய்கள் இல்லாததுக்கு போட்டு சதவீதம் மாற்றி கணக்கு போட்டுருங்க. அதாவது ஒரு கட்டப்பலகையினுடைய படம் கொடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளை நிற பகுதியின் சதவீதத்தையும் கருப்பு நிற பகுதியின் சதவீதத்தையும் கண்டுபிடின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நடுவில் பழுப்பு கலர் கொடுத்துருக்குறாங்க. மேலே இங்கே ஒரு வட்டம் கொடுத்துருக்குறாங்க, மேலே இங்கே ஒரு வட்டம் கொடுத்துருக்காங்க. இந்த வட்டத்தில் வந்து இருக்கிற பகுதியெல்லாம் எப்படி என்றது அப்படிங்கிறது தெரியல. நம்மை பொறுத்தளவுக்கு என்ன பண்ணிக்கலாம்னா இதை ஒன்றுன்னு வச்சுக்குவோம். இது ரெண்டு, இது மூணு, இது நாலு, இது அஞ்சு, இது ஆறு, இது ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. எதுலேருந்து என்னன்னா இங்கேருந்து என்னமா கருப்பு மட்டும் என்னங்க ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. வெள்ளை என்னங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அப்போ பத்து பத்து மொத்தம் இருபது கட்டங்கள் இருக்கிறது. மொத்தம் எத்தனை கட்டங்கள் இருக்கிறது? இருபது கட்டங்கள் இருக்கிறது. மொத்த கட்டங்கள் இருபது. அதில் வெள்ளைக்கு பத்து, கருப்புக்கும் இதே பத்து தான். நீங்கள் மேலே என்ன வேணாலும் எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கு இதே விடை தான், இரண்டாவது கேள்விக்கு இதே விடை தான். அப்போ இதை பகுதி என்னவா மாற்றணும்? நூறாக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும்?
அஞ்சால் பெருக்கணும். மேலே அஞ்சால் பெருக்கணும். அஞ்சு பத்து எவ்வளோ வரும்? ஐம்பது. இருபது இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? நூறு. அப்போ அதே தான். ஐம்பதுனா என்ன? ஐம்பது பை நூறுனா ஐம்பது சதவீதம். கருப்பு நிறத்துக்கும் அதே ஐம்பது சதவீதம் தான் வரும், வெள்ளை நிறத்துக்கும் அதே ஐம்பது சதவீதம் தான் வரும். அப்போ ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறத இன்னொரு ஒவ்வொரு பின்னத்தையும் சதவீதமாக மாற்றுக. ஒன்று முப்பத்தி ஆறு பை ஐம்பது. நம்ம ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள கணக்கில் பார்த்த மாதிரி முப்பத்தி ஆறு பை ஐம்பது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகுதியில் இருக்கிற எண்ணை நூறாக மாற்ற முடியுமான்னு பார்க்கணும். பகுதியில் இருக்கிற நம்பரை நூறாக மாற்ற முடிஞ்சால் நூறாக மாற்றுங்க. மாற்ற முடியலன்னா என்ன பண்ணணும், நான் அது வேறு மெத்தட் சொல்லித்தரேன். பகுதியில் இருக்கிற நம்பரை நூறாக மாற்ற முடியும் அப்படின்னா எந்த நம்பரால் பெருக்குனா நூறு வரும்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? ஐம்பது ரெண்டு நூறு, ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஆறு எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அப்போ என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு சதவிகிதம். சரிங்களா? ரைட், ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னன்னா, அது பகுதியில் இருக்கிறது நூறாக மாற்ற முடியலனா அப்படின்னா அந்த மெத்தட் இதுக்கும் போடலாம். அதாவது முப்பத்தி ஆறு பை ஐம்பது அப்படின்னு போட்டு நம்ம என்ன பண்ணோம்னா முப்பத்தி ஆறு பை ஐம்பதை நம்ம எந்த நம்பரால் பெருக்கணும்னா நூறு பை நூறால் பெருக்கணும். சரிங்களா? நூறு பை நூறால் பெருக்குனீங்கன்னா அது வந்து என்னவா மாறிடும்? சதவீதமாக மாற்றிடலாம் ஈஸியாக. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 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 நூறு அப்படியே பத்திரமா வச்சுக்கிறோம், இந்த டச் பண்ணவே கூடாது. ரைட்டுங்களா? இந்த ஜீரோவை இந்த ஜீரோவை அடிச்சிடறோம். அப்புறம் பாருங்க, இந்த ரெண்டு ஓரஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு பத்துன்னு வந்துடும். இப்போ மேலே என்ன இருக்குது? முப்பத்தி ஆறு பெருக்கல் ரெண்டு பை நூறு அப்படின்னு வரும். அப்போ என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு பை நூறுன்னு வரும். என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு சதவீதம் வரும். இப்போ இது எப்படி போடுவோம்னா, கீழே இருக்கிற எண்ணை வந்து நூறாக நேரடியாக மாற்ற முடியல அப்படின்னா இந்த மெத்தடில் போடலாம். மாற்ற முடிஞ்சாலும் இந்த மெத்தடில் போடலாம். உங்களுக்கு எது ஈஸியாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. இது வந்து ரெண்டாவது தான், ரெண்டாவது பெருக்குனா நூறு வந்துடுது. இல்லை எனக்கு வந்து எல்லாமே ஒரே மெத்தடில் நான் போட்டுக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுங்க. மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கிடுங்க, அவ்வளோதான். கீழே இருக்கிற நூறு அப்படியே வச்சுட்டு இந்த ரெண்டையும் மட்டும் இது இது இந்த மூணு நம்பரையும் வந்து கட் பண்ணி அடிச்சு போட்டிங்கன்னா மீதி இருக்கிறத சதவீதமாக மாற்றிக்கலாம். ரெண்டாவது கணக்கு பாருங்க, எண்பத்தி ஒன்று பை முப்பது. எண்பத்தி ஒன்று பை முப்பது, முப்பது நேரடியாக நூறாக மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது மெத்தட் என்னது? மேலையும் கீழையும் நூறால் பெருக்க போகிறோம். பெருக்கியாச்சு. இப்போ எதை எதை அடிக்கலாம்? இந்த ஜீரோவையும் இந்த ஜீரோவையும் அடிச்சிடலாம். பாருங்க, இந்த மூணு எண்பத்தி ஒன்று அடிக்க முடியும். ஒரு மூணு மூணு என்ன வரும்? ரெண்டு மூணு ஆறுன்னு வரும். எண்பத்தி ஒன்றில் ரெண்டு மூணு ஆறு, மிச்சம் இங்கே ரெண்டு வருங்களா? இருபத்தி ஒன்று ஏழு மூணு இருபத்தி ஒன்று வரும். அப்போ என்ன வரும்? இருபத்தி ஏழு பெருக்கல் பத்து பை நூறு. ஏன்னா இந்த ஜீரோ இந்த ஜீரோவை அடிச்சிட்டோமா இல்லைங்களா? இருபத்தி ஏழு பெருக்கல் பத்து இருக்குது. அப்போ என்ன வருது? இரநூத்தி எழுபது பை நூறு. அப்போ என்ன வரும்? இரநூத்தி எழுபது சதவீதம் அப்படின்னு வரும். இரநூத்தி எழுபது பை நூறு என்ன வரும்? இரநூத்தி எழுபது சதவீதம்.
அப்போ என்ன பண்ணணும், நம்ம நேரடியாக நூறாக மா மாற்ற முடியலைன்னா மேலே இங்கேயும் நூறால் பெருக்கிடுங்க. இந்த நூறை மட்டும் விட்டுட்டு மீதி மூணு நம்பரை அடித்து சுருக்கி கீழே பகுதியில் வேறு எதுவும் இல்லாமல் கீழே நூறு மட்டும் இருக்கிற மாதிரி, கீழே பகுதியில் இருக்கிற இந்த நம்பர் இல்லாமல் போகிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, அடிச்சிட்டிங்கன்னா அப்போ இந்த முப்பது அடிச்சிட்டோம்னா முப்பது ஜீரோ ஜீரோ அடிச்சிட்டோம், மூணு எண்பத்தி ஒன்று அடிச்சிட்டோம், இருபத்தி ஏழு பெருக்கல் பத்து இரநூத்தி எழுபது பை நூறு. அடுத்து மூன்றாவது கணக்கு நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு. இதுவும் அப்படி தான், நேரடியாக நூறாக மாற்ற முடியுமா? ஐம்பத்தி ஆறாக முடியாது. இப்போ நாற்பத்தி ரெண்டு பை ஐம்பத்தி ஆறு மேலே நூறால் பெருக்கிறோம், கீழே நூறால் பெருக்கிறோம். சரிங்களா? என்ன பண்ண முடியும்? ரெண்டால் வேணா அடிக்கலாம், இது இதையும் இல்லைன்னா இது ரெண்டுக்கும் பார்ப்போம். எதால் அடிக்கலாம்? ஏழால் அடிக்கலாம். சரிங்களா? ஏழால் அடிக்கலாம், பதினாலாலே அடிக்கலாம். ஏழால் அடிப்போம். ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, எண் ஏழு ஐம்பத்தாறு. ரைட்டுங்களா? ஆறு பை எட்டு நூறு நூறு, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு வந்துச்சுங்களா? திருப்பி இந்த நாலையும் இந்த நூறையும் அடிக்கலாமா? ரெண்டு நாலு எட்டு, ரெண்டு நாலு எட்டு, மிச்சம் ரெண்டு இருக்குங்களா? இருபது. அப்போ ஐநாங்க இருபது. இப்போ மேலே என்ன இருக்குது? எட்டு பெருக்கல், சாரி எட்டு இல்லை மூணு தான் இருக்குது, மூணு. இந்த எட்டு வந்து மேலே சேர்ந்து மேலே ஸ்டெப் ஸ்டெப்பில் மூணு பெருக்கல் இருபத்தி அஞ்சு பை கீழே நூறு இருக்குது. அப்போ என்ன வரும்? எழுபத்தி அஞ்சு பை நூறு. அப்போ எழுபத்தி அஞ்சு சதவீதம். இந்த அடிச்சு போகிறத மட்டும்தான் பார்க்கணும். நாலாம் வாய்ப்பாட்டில் ஏழாம் வாய்ப்பாடு அடிச்சிருக்கோம், ஆறு ஏழு எட்டு ஏழுன்னு போட்டிருக்கோம். திருப்பி ஆறு பை எட்டு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டுன்னு போட்டிருக்கோம். இந்த நாலையும் நூறையும் அடிச்சோம்னா இருபத்தி அஞ்சு தடவை வருது. ரைட்டுங்களா? ரைட். இந்த நான்காவது கணக்கு கலப்பு பின்னமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஒன்று பை நாலு. கலப்பு பின்னமாக கொடுத்தா நம்ம தகா பின்னமாக மாற்றிக்குவோம், கீழே பெருக்குவோம், மேலே கூட்டுவோம். அப்போ தான் தகா பின்னம் மாறும். இது ரெண்டையும் நாலையும் பெருக்கணும், எட்டு வரும். எட்டு கூட கீழே பெருக்கியாச்சு மேலே கூட்டணும். ஒன்றை கூட்டினீங்கன்னா ஒன்பது, கீழே நாலு இருக்கிறது அப்படியே வரும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், நாலை நூறாக மாற்ற முடியும். எப்படி? இருபத்தஞ்சால் பெருக்குனா நூறு வரும். அப்போ நான் இருபத்தஞ்சால் பெருக்க போகிறேன், கீழேயும் மேலேயும். இல்லைங்க சார் எனக்கு வந்து இது குழப்பமா இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே இங்கேயும் நூறால் பெருக்கிங்க, நாலே நூறையும் கட் பண்ணிடுங்க, மறுபடியும் இதே ஆன்சர் தான் வரும். சரிங்களா? ரைட். இப்போ பாருங்கள், மேலே என்ன வரும்? ஒம்பது இன்ட்டு இருபத்தி அஞ்சு, இங்கே நாலு இன்ட்டு இருபத்தஞ்சு நூறு வரும். ஒம்பது இன்ட்டு இருபத்தஞ்சு என்ன வரும்? எட்டுக்கு வந்து இரநூறு, இப்போ இரநூத்தி இருபத்தி அஞ்சுன்னு வரும். அப்போ என்ன வரும்? இரநூத்தி இருபத்தி ஐந்து சதவிகிதம். இரநூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் வந்துடும். ஐந்தாவது கணக்கு என்ன? ஒன்று மூணு பை அஞ்சு. பெருக்குங்க, கூட்டுங்க. கீழே பெருக்கணும், மேலே கூட்டணும். அஞ்சு ஒன்று அஞ்சு, அஞ்சு கூட மூணு கூட்டினீங்கன்னா எட்டு, கீழே வந்து அஞ்சு வரும். இப்போ இதையும் நூறாக மாற்ற முடியும். எத்தனை? இருபதால் பெருக்குனீங்கன்னா நூறு வரும். அஞ்சு இருபது நூறு வருமா? இப்போ கீழே நூறு. எட்டு இருபதையும் பெருக்குங்க, எட்டு இருபது நூற்றி அறுபது. அப்போ என்ன வரும்? நூற்றி அறுபது சதவிகிதம். நூறால் மாற்ற முடியும் எண்கள் பூரா நீங்கள் கீழே பெருக்கலாம். எதை மாற்ற முடியுமோ? ரெண்டு நாலு, அஞ்சு, பத்து, இருபது, இருபத்தஞ்சு, இந்த ஆறு நம்பர் வந்தால் அப்புறம் ஐம்பது வரும். சரிங்களா? ரெண்டு, நாலு, அஞ்சு, பத்து, இருபது, இருபத்தஞ்சு, ஐம்பது இந்த நம்பர்லாம் வந்துன்னா நூறாக மாற்ற முடியும். இதை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியலாம், மேலே எங்கேயும் நூறு போடாமையே எந்த நம்பரால் பெருக்குனா வரும்னு சொல்லி போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு ஐம்பது நூறு, அஞ்சும் இருபதும் நூறு, நாலு இருபத்தஞ்சு நூறு வரும், பைத்து பைத்தே நூறுன்னு வரும். சரிங்களா? ரைட். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மெத்தடில் போட்டுக்கலாம். ஐந்தாவது கணக்கு பாருங்கள். அன்பு ஒரு தேர்வில் ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு மதிப்பெண்கள் பெற்றார் எனில் அவர் பெற்ற மதிப்பெண்களை சதவீதத்தில் கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். எத்தனாவது கணக்கு? ஐந்தாவது கணக்கு. சரிங்களா? அன்பு பெற்ற மதிப்பெண்கள், அன்பு பெற்ற மதிப்பெண்கள் எவ்வளவு? ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஆறு. முதல்ல இதை வந்து பின்னமாக மாற்றணும். ஐநூறுக்கு நானூற்றி முப்பத்தி ஆறுனா எப்படி பின்னமாக மாற்றுறது? மொத்தம் வந்து ஐநூறு பகுதியிலையும் தொகுதியில் நானூற்றி முப்பத்தி ஆறும் வரும். சரிங்களா? ரைட். இப்போ இது எப்படி பின்னமாக மாற்றுறது? என்ன பண்ண போகிறோம்? மறுபடியும் மேலே இங்கே நூறால் தான் பெருக்க போகிறோம். நானூற்றி முப்பத்தி ஆறு பை ஐநூறு பெருக்கல் நூறு, கீழே பெருக்கல் நூறு. இது இது அடிச்சிருங்க, இது இது அடிச்சிருங்க. அப்போ என்ன வருது? நானூற்றி முப்பத்தி ஆறு பை அஞ்சு பெருக்கல் நூறு. இந்த நூறை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது, அப்படியே வச்சுருக்கோம். ரைட்டுங்களா? ரைட். நானூற்றி முப்பத்தி ஆறையும் அஞ்சையும் வகுக்க போகிறோம். இதையே கலப்பு பின்னமாக மாற்றி அப்படியே சதவீதமாக போட போகிறோம். ஏன்னா நேரடியாக வகுத்தா கண்டிப்பாக பூஜ்ஜியம் வந்து மீதி வரப்போகிறது இல்லை. கலப்பு பின்னமாக மாற்றுவோம். எப்படி? நானூற்றி முப்பத்தி ஆறு அஞ்சால் வகுக்கணும். நானூற்றி முப்பத்தி ஆறு அஞ்சால் வகுத்தா என்னஞ்சு நாற்பது, மீதி முப்பத்தி ஆறு, ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு, மிச்சம் ஒன்று, அஞ்சு ஒன்று எண்பத்தி ஏழு வருதுங்களா? ரைட். இப்போ இது எப்படி மாற்றுறது அப்படின்னா நமக்கு தெரியும், ஈவு மேலே மீதி கீழே வகு எண், இதுதான் ஃபார்முலா. கலப்பு பின்னம் மாற்றுறதுக்கு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஈவு மீதி பை வகு எண். இப்போ ஈவு என்ன முன்னாடி எண்பத்தி ஏழு, மீதி என்ன ஒன்று, வகு எண் என்ன அஞ்சு, இதுதான். அப்போ எண்பத்தி ஏழு ஒன்று பை அஞ்சு, கீழே அந்த நூறுக்கு தான் என்ன போட போகிறோம்? சதவீதம் போட போகிறோம். அப்போ எண்பத்தி ஏழு ஒன்று பை ஐந்து சதவீதம் தான் அன்பு பெற்ற மதிப்பெண்கள். அடுத்ததாக ஆறாவது கணக்கு, பின்வரும் ஒவ்வொரு சதவீதத்தையும் பின்னமாக மாற்றுகன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதல் கணக்கு இருபத்தி ஒரு சதவீதம். இருபத்தி ஒரு சதவீதம் என்ன? இருபத்தி ஒன்று பை நூறு.
இது மேலே எங்கேயும் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. இது ஏற்கனவே தகு பின்னமாக இருக்குது, கலப்பு பின்னமாக மாற்ற முடியாது. அப்போ இருபத்தி ஒன்று பை நூறு அப்படிங்கிறது தான் ஆன்சர். சரிங்களா? ரெண்டாவது கணக்கு என்ன? தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒரு சதவீதம். அப்போ என்ன வரும்? தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறுன்னு வரும். தொண்ணூற்றி மூணு புள்ளி ஒன்று பை நூறு நூறு வருமா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? தொகுதியில் புள்ளி வச்சிருக்கு. நம்ம நம்ம பின்னத்தில் வந்து தொகுதியில் கண்டிப்பாக புள்ளி இருக்கக்கூடாது. சரிங்களா? புள்ளி வச்ச நம்பர் தொகுதியில் இருக்கக்கூடாது. அதனால மேலே பத்தால் இருக்கிறோம், கீழே பத்தால் இருக்கிறோம். போன பாடத்தில் படித்தோம் இல்லைங்களா? புள்ளி இல்லாமல் போகணும்னா என்ன பண்ணணும்? அந்த புள்ளி இந்த பக்கம் வலது பக்கமாக நகரணும்னா ஒரு ஸ்தா ஒரு ஜீரோ உள்ள பத்தால் பெருக்கணும். அப்போ என்ன வரும்? தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பை ஆயிரம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பை ஆயிரம் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய விடை. ஏன் இந்த பத்தால் இருக்கணும்னா பின்னத்தை பொறுத்தளவுக்கு புள்ளி வச்ச எண் இருக்கக்கூடாது, தசம எண் இருக்கக்கூடாது. அடுத்த மூன்றாவது கணக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று சதவீதம். நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி ஒன்று பை நூறுன்னு வரும். சரிங்களா? வேறு எந்த நம்பராலையும் வகுக்க முடியாது. இது தகா பின்னமாக இருக்கிறதுனால கலப்பு பின்னமாக மாற்றலாம். எப்படி மாற்றுறது? நூற்றி ஐம்பத்தி ஒன்று நூறால் வகுத்தீங்கன்னா ஒரு தடவை நூறு, மீதி ஐம்பத்தி ஒன்று. இப்போ தான் ஃபார்முலா சொன்னேன். என்ன சொன்னேன்? ஈவு மீதி வகு எண். அப்போ ஈவு என்ன வரும்? ஈவு வந்து ஒன்று, மீதி என்ன வரும்? ஐம்பத்தி ஒன்று. வகு எண் என்ன வரும்? நூறு. ஈவு மீதி வகு எண். ஈவை வந்து முன்னாடி போடணும், மீதியை வந்து மேலே போடணும், வகு எண்ணை வந்து கீழே கொண்டு வந்து போடணும். இதுதான் வந்து மூன்றாவது கணக்கினுடைய விடை. அறுபத்தி ஐந்து சதவீதம். அறுபத்தி ஐந்து சதவீதம்னா என்ன? அறுபத்தி அஞ்சு பை நூறு. இப்போ இரண்டுக்கும் பொது காரணி அஞ்சு இருக்குது. அஞ்சு அளவுக்கு என்ன வரும்? பதிமூணு அஞ்சு அறுபத்தஞ்சுன்னு வரும். இங்கே என்ன வரும்? இருபத்தஞ்சு நூறுன்னு வரும். அப்போ பதிமூணு பை இருபது அப்படிங்கிறது தான் இந்த நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்ன? ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம். அப்போ என்ன வரும்? ஜீரோ புள்ளி ஆறு நாலு பை நூறுன்னு வருமா? சதவீதத்துக்கு பை நூறு போட்டோமா? இப்போ என்ன பண்ணணும்? த புள்ளி வச்ச நம்பர் பகுதியிலேயோ தொகுதியிலேயோ இருக்கக்கூடாது. அப்போ இது புள்ளி இல்லாமல் போகணும்னா எத்தனை ஆள் பெருக்கணும்? இரண்டு இலக்கங்கள் நகரங்கிறதுனால நூறால் பெருக்கணும். அப்போ மேலே நூறால் பெருக்கணும், பகுதியில் நூறால் பெருக்கணும், கண்டிப்பாக இதில் நூறால் பெருக்கணும், தொகுதியிலையும் நூறால் பெருக்கணும். அல்லது தசம எண்ணை சதவீதமாக மாற்ற பகுதியிலும் தொகுதியிலும் நூறால் பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட். இதை நீங்கள் நீங்கள் அமைச்சுங்க. இப்போ பாருங்கள், மேலே என்ன வரும்? அறுபத்தி நாலு. கீழே என்ன வரும்? பத்தாயிரம்னு வரும். சரிங்களா? அறுபத்தி நாலு பை பத்தாயிரம். இப்போ பாருங்க, அறுபத்தி நாலு பை பத்தாயிரம் எதால் வகுக்கலாம்? நாலால் தான் வகுக்க முடியும். சரிங்களா? நாலால் வகுக்கலாம், எட்டாலையும் வகுக்கலாம். பார்ப்போம். நாலால் வகுப்பு முதல்ல நாலால் வகுப்போம். பதினாறு நாலு அறுபத்தி நாலு. இதை நாலால் வகுங்க. ரெண்டு நாலு எட்டு, மிச்சம் ரெண்டு இருபது, ஐநாங்க இருபது, ஜீரோ ஜீரோ. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். பதினாறு பை ரெண்டாயிரத்தி ஐநூறு. மறுபடியும் இருக்க நாலால் வகுப்போம். நானாங்கே பதினாறு. சரிங்களா? மறுபடியும் நாலால் வகுத்தீங்கன்னா நானாங்கே பதினாறு. இந்த நாலால் வகுத்தீங்கன்னா ஆறு நாலு இருபத்தி நாலு வரும், மிச்சம் ஒன்று பத்துன்னு வரும், ரெண்டு நான்கு எட்டுன்னு வரும், மிச்சம் ரெண்டு இருபது, ஐநான்கு இருபது. அப்போ நாலு பை அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. நாலு அறுநூற்றி இருபத்தஞ்சு அடிக்க முடியாது. அப்போ ஜீரோ புள்ளி ஆறு நாலு சதவீதம்ங்கிறதுடைய பின்னம் நாலு பை அறுநூற்றி இருபத்தி அஞ்சு. இந்த இடத்துல அடிக்கிறதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. கணக்கு இனியன் ஐந்து டஜன் முட்டைகளை வாங்கினார். அதில் பத்து முட்டைகள் கெட்டுவிட்டால் நல்ல முட்டைகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ரைட். முதல்ல எடுத்தோன்னே ஒரு டசன் அப்படின்னா எவ்வளவு அப்படின்னு பார்க்க போறோம். நமக்கு தெரியும் ஒரு டஜன்னா பன்னிரெண்டு. அப்போ ஐந்து டஜன் அப்படின்னா எவ்வளவு? ஐந்து டஜன் அல்லது ஐந்து டசன் அப்படின்னா எவ்வளவு? அப்போ ஒரு டசனுக்கு பன்னெண்டுனா அஞ்சு டசனுக்கு எவ்வளவு? அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு சமம் அறுபது முட்டை. சரிங்களா? அப்போ இனியன் வாங்கிய முட்டை, இனியன் வாங்கிய முட்டைகள் அறுபது. சரிங்களா? அதில் வந்து கெட்ட முட்டைகள், கெட்ட முட்டைகள் எவ்வளவு? பத்து. சரிங்களா? அப்போ இதில் நல்ல முட்டைகள் எவ்வளவு? நல்ல முட்டைகள் எவ்வளவு? அறுபதுல பத்து போச்சுன்னா ஐம்பது. சரிங்களா? ரைட். இப்போ நல்ல முட்டைகள் வந்து ஐம்பது. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? நல்ல முட்டைகளின் சதவீதம், நல்ல முட்டைகள் சதவீதம் அப்படியோட மொத்தம் வந்து அறுபது. அதில் வந்து ஐம்பது சதவீதம் நல்ல முட்டைகள், ஐம்பது முட்டைகள் நல்ல முட்டைகள். சரிங்களா? ரைட். இப்போ இதே சதவீதம் மாற்ற போகிறோம். என்ன பண்ண போகிறோம்? மேலையும் கீழையும் நூறால பெருக்குவோம். இந்த ஜீரோவை இந்த ஜீரோவை அடிச்சிருவோம். சரிங்களா? இதையும் மூணு ரெண்டு ஆறு, இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரெண்டு நூறுன்னு வரும். அப்போ என்ன வருது மேலே? அஞ்சு பெருக்கல் ஐம்பது பை மூணு, அஞ்சு பெருக்கல் ஐம்பது பை மூணு. இந்த நூறுக்கு தான் சதவீதம் போட்டுக்கிறோம். சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்க, மேலே என்ன வரும்? இரநூத்தி ஐம்பது பை மூணு சதவீதம். இதை கலப்பெண்ண மாற்றுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இரநூத்தி ஐம்பதை மூணால் வகுக்கணும். எம் மூணு இருபத்தி நாலு வரும், பத்துன்னு வரும், மும்மூணு ஒன்பதுன்னு வரும், மிச்சம் ஒன்றுன்னு வரும். வருமா? ரைட்டு.
இப்போ இதுக்கு கலப்பு தகா பின்னம் மாற்றுறதுக்கு என்ன ஃபார்முலா? கலப்பு பின்னம் மாற்றுறதுக்கு ஈவு மீதி பை வகு எண். என்ன ஃபார்முலா? ஈவு மீதி பை வகு எண். எழுதுங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஈவு எழுதுங்க. ஈவு என்ன? எண்பத்தி மூணு. அடுத்து மேலே மீதி என்ன? மீதி வந்து ஒன்று. வகு எண் என்ன? மூணு. அப்போ எண்பத்தி மூணு ஒன்று பை மூணு சதவீதம் தான் நல்ல முட்டைகள். எட்டாவது கணக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தலில் வேட்பாளர் பெற்ற வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் எனில் அவர் பெற்ற வாக்குகளை பின்னமாக வெளிப்படுத்துக. அதாவது எட்டாவது கணக்கு நாற்பத்தி எட்டு சதவீதம்ங்கிறத பின்னமாக மாற்ற சொல்கிறாங்க. நாற்பத்தி எட்டு பை நூறுன்னு மாற்றினாவே பின்னமாயிருச்சு. நம்ம எளிய பின்னமாக மாற்றினோம்னா என்ன பண்ணணும்? பொதுக்காரணியால் அடிக்கணும். இதுக்கு நாலால் பொதுக்காரணி இருக்குது. சரிங்களா? பன்னெண்டு நாள் நாற்பத்தெட்டுன்னு வரும். இங்கே எத்தனை நாள் வரும்? இருபத்தஞ்சு நாலே நூறுன்னு வரும். அப்போ பன்னெண்டு பை இருபத்தி அஞ்சு என்ன வருது? பன்னெண்டு பை இருபத்தஞ்சு. பன்னெண்டுக்கு இருபத்தஞ்சுக்கு பொதுக்காரணிகள் இருக்குதா? இல்லை. அப்போ தேர் ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை அதை பின்னமாக மாற்ற என்ன வரும்? பன்னிரெண்டு பை இருபத்தி அஞ்சு. அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி அஞ்சு வாக்குகள் மொத்தம் விழுந்தா அதில் பன்னெண்டு வாக்கு வந்து அவருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா ஒன்பதாவது கணக்கு, ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. அதில் இருபத்தஞ்சு சதவீதத்தை மிச்சம் பண்றாரு, சேமிக்கிறார் அப்படின்னா அவர் எவ்வளவு தொகையை சேமித்தார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரைட்டுங்களா? ஒன்பது, ரஞ்சித்தின் மாத வருமானம் எவ்வளவு? ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. சேமிப்பு எவ்வளவு? சேமிப்பு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து சதவீதம். அப்போ சேமிப்பு தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டால் இது வந்து இரண்டாவது பயிற்சியில் வருது. முதல் பயிற்சியிலே இந்த கணக்கு கொடுத்துட்டாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குங்க. அதாவது வருமானமும் கொடுத்து சதவீதமும் கொடுத்துட்டா, தொகையும் கொடுத்து சதவீதமும் கொடுத்து அந்த அந்த பர்டிகுலர் அதாவது மொத்த தொகை கொடுத்து சேமிப்பு சதவீதம் கொடுத்து சேமிப்பு தொகை என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்தால் அடுத்த பயிற்சி நிறைய கேள்வி. இது ரெண்டையும் பெருக்கிடணும் நேரடியாக, அவ்வளோதான். ரெண்டையும் நேரடியாக பெருக்க போகிறோம். எவ்வளவு? ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இருபத்தி அஞ்சு பை நூறு. இருபத்தி அஞ்சு பை நூறு என்ன? இருபத்தி அஞ்சு சதவீதம். ரைட்டுங்களா? அப்போ என்ன வரும்? இப்போ இந்த ஜீரோவை இந்த ஜீரோவை இந்த ஜீரோவை இந்த ஜீரோவையும் அடிக்க போகிறோம். அப்போ என்ன வரும்? எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சு வந்து எழுபத்தி அஞ்சு தடவை வருது. இப்போ பெருங்க, எழுபத்தி அஞ்சு பெருக்கல் இருபத்தி அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஐஏழு முப்பத்தி அஞ்சு, ரெண்டு முப்பத்தி ஏழு, ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு ஏழு பதினாலு, ஒன்று பதினஞ்சு, அஞ்சு ஏழு எட்டு ஒன்று. அப்போ என்ன வருது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் சேமிக்கிறார். ரஞ்சித்தினுடைய சேமிப்பு தொகை எவ்வளவு? ரூபாய் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு. பத்தாவது கணக்கு பாருங்க. தென்றல் தனது வருமானத்தில் நான்கில் ஒரு பங்கை சேமித்தால் அதன் சதவீதத்தை காண்க. அதாவது மொத்தம் வந்து நாலு, அதுல ஒரு பங்கை சேமிக்கிறாங்க. நாலில் ஒன்று, நாலில் ஒன்று. நாலில் ஒண்ணுன்னு எவ்வளவு? ஒன்று பை நாலு சதவீதம் வருது. ஒன்று பை நாலு சதவீதம்ங்கிறத நம்ம சதவீதமாக மாத்திரம் என்ன வரும்? இருபத்தி அஞ்சால பெருக்கலாம். பெருக்கலாமுங்களா? அப்போ என்ன வரும்? இருபத்தி அஞ்சு பை கீழே நூறுன்னு வரும். அப்போ என்ன வரும்? இருபத்தி அஞ்சு சதவீதம் வரும். அப்போ ஒன்று பை நாலு சதவீதம்ங்கிறது சரிதான், இருபத்தி அஞ்சு சதவீதம்ங்கிறது சரிதான். ஆனால் ஒன்று பை நாலு சதவீதத்தை இந்த இடத்துல பின்னமாக கொடுக்காம சதவீதத்தை நம்பராக கொடுத்தோம்னா என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்போ ஒன்று பை நாலு அப்படிங்கிறது தான் வந்து பின்னம். சரிங்களா? ஒன்று பை நாலு பின்னத்தை சதவீதம் மாற்றிருக்கிறோம். அப்போ ஒன்று பை நாலு சதவீதம் தப்பு, ஒன்று பை நாலு சதவீதம் வராது. இருபத்தஞ்சு சதவீதம் தான் வரும். ஒன்று பை நாலுங்கிறது பின்னமாக தான் மாறும். அப்போ அது அப்படியே சதவீதம் போடக்கூடாது. அதை சதவீதம் மாற்றினா இருபத்தஞ்சு சதவீதம் மாறிடும். அடுத்த பதினோராவது கணக்கு. கவின் இருபத்தி ஐந்துக்கு பதினைந்து மதிப்பெண்கள் பெற்றால் அதன் சதவீதம் என்ன? அப்போ எவ்வளோ வாங்குறாரு? இருபத்தி அஞ்சுக்கு பதினஞ்சு வாங்குறார். சரிங்களா? அப்போ கீழே நூறா நூறு வரணும்னா நாலால் பெருக்கிறோம், மேலே நாலால் பெருக்கிறோம். அப்போ அறுபது பை நூறுன்னு வரும். நாலு பாஞ்சு அறுபது, நாலு இருபத்தஞ்சு நூறு. அப்போ என்ன வரும்? அறுபது சதவீதம். அடுத்தா பன்னிரெண்டாவது கணக்கு. ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் அப்படின்னா என்ன? ஜீரோ புள்ளி கீழே எழுதிக்குவோம், அப்போ ஈஸியாக இருக்கும். ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழு பை நூறு. நமக்கு தெரியும், புள்ளி இல்லாமல் போகணும்னா மேலும் கீழும் நூறால் பெருக்க வேண்டும். சரிங்களா? பெருக்கினா என்ன ஆகும்? மேலே வந்து புள்ளி வந்து இங்கே வந்துடும், அதனால ஏழுன்னு வந்துடும். கீழே என்ன வரும்? ஒன்று போட்டு ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கினா ஒன்று, இப்போ பின்னாடி நாலு ஜீரோ இருக்குது. அப்போ ஏழு பை பத்தாயிரம் இருக்கா? அந்த பாருங்க, கடைசி விடை வந்து ஏழு பை பத்தாயிரம். இப்போ இந்த வீடியோவில் எல்லா கணக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா புரிஞ்சு அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி.